சாதி மீறி திருமணம் செய்வதில் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இவங்க ஒழுங்கா படிக்காதவங்களை திருமணம் பண்றாங்க, ஒழுங்கான சம்பளம் இல்லாதவங்களை திருமணம் பண்றாங்க.
ஆனா அந்த பையன் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்குறதா சொல்றாரு சார்.
ஆனா அவர் வாங்குறாரா இல்லையா அது இர்ரெஸ்பெக்டிவ். ஆனா இதுல வாங்கியும் இருக்கிறார், இருந்தும் கூட வந்து அவர் பண்றாருன்னா அந்த சாதியின் தன்மை எந்த அளவுல வந்து வேரூன்றி இருக்குன்றத வந்து இந்த சம்பவம் நம்மளுக்கு இன்னும் மெய்ப்பிச்சு. இந்த அரசு என்னைக்கு வந்து நான் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்ற மாட்டேன்னு சொல்லிச்சோ அன்னைக்கே இந்த அரசு வந்து சமூக நீதி அரசுன்னு சொல்ல முடியாது. அந்த சம்பவம் நடக்க ஒரு தனி மனித மூளை மட்டும் சிந்திச்சிருக்காரு. இப்ப இதுல கூட வந்து ஸ்ரீஜித் அந்த இருபத்தி மூணு வயது இளைஞனுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? ரெண்டு பேருமே காவலர்களா இருக்கிறாங்க, சார்பு ஆய்வாளர்களா இருக்கிறாங்க. அப்ப சார்பு ஆய்வாளர்களுடைய குழந்தை வந்து இந்த அளவுக்கு சீர்கெட்டு ஒரு குற்ற சம்பவத்துல ஈடுபடுதுன்னா அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கான தைரியம் இந்த பெற்றோர்களால் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ஆணவ கொலைகள் இது வந்து தமிழ்நாடு இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டிஸ், இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. அது நமக்கு புரியுது. இதை வந்து வெறும் சட்டங்கள் போட்டு தீர்த்திட முடியுமான்னு கேட்டா, நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும், உலகம் எந்த அளவுல மாறிட்டு வருது, அந்த விகிதத்துக்கு ஏத்தா போல நம்மளோட சமூகம் மாறுதா? அப்ப அந்த மாற்றத்துக்கு ஒப்பா இங்கேயும் மாற்றம் நடந்திருந்தா இந்த மாற்றத்தை நம்ம அங்கீகரிக்கலாம். ஆனா இங்க நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்பது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில மாற்றம் இல்லை. பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தை தாக்கல் செய்யும் போது சொன்னாரு, சமத்துவத்தை கோருகின்ற சட்டங்கள் இருக்கு, அதை நடைமுறைப்படுத்துறவங்க யாரா இருக்காங்க? அப்ப இந்த ஆட்சியை கேட்ட வந்து சில நண்பர்கள்லாம் உட்காந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கட்சி எப்படி எல்லாத்தையும் மாத்திடும்னு நினைக்கிறேன். அப்ப போலியா வாக்குறுதி கொடுக்காதீங்க. அன்னைக்கு இந்த அதிமுக அரசு இருந்ததுன்னா அது காரணம் அதிமுக அரசுன்றீங்க. அப்ப நான் இன்னைக்கு திமுக அரசுன்னு தான் பிளேம் பண்ணுவேன். பெற்றோர்கள் தான் முதல்ல சாதின்றதை கத்துறாங்க, இந்த சமூகம் தான் கத்துத்தருது. இவங்களை வீட்டுக்கு சேர்க்காத, அவங்க என்ன ஆளுங்க, இவங்க என்ன ஆளுங்க, நீ ஏன் இவன் கூட விளையாடுற? குழந்தைங்க அவங்க உலகம் சரியா தான் இருக்கு. அவங்க உலகங்கள்ல போய் நம்ம வேற தேவையில்லாத மாற்றங்களை சிறு வயசுல இருந்தே பண்ணிடுறோம். அது நஞ்சா வந்து இருபத்தி மூணு வயசு பையன் இன்னைக்கு நான் மாறி இருக்கலாம். சாதி வெறி சம்பவங்களுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான கோரிக்கை வந்து சமத்துவம் தான்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நெல்லையில ஒரு ஆணவ படுகொலை நடைபெற்றது. அது சம்பந்தமா இன்னைக்கு நம்ம கிட்ட விரிவாக பேசுவதற்காக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான திரு மோகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று வந்து நெல்லையில ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு. அதற்கு அது தொடர்பான அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சமூக நீதி பற்றி பேசக்கூடிய தமிழ்நாட்டுல நம்ம இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக சமூக நீதி பத்தி பேசிட்டு வராங்க. ஆனா இதுவரைக்கும் அது தொடர்பா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகத்திலிருந்து எந்த ஒரு கண்டனமோ இல்ல ஒரு எதிர்ப்போ தெரிவிக்கல அப்படிங்கிறத எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்ல, குறிப்பா இந்த மாதிரியான கொலைகள் இந்த அரசு சட்டமன்றத்துல ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல அன்னைக்கு அதிமுக ஆட்சி ஆட்சியில இருக்கும் பொழுது அப்ப முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழ்நாட்டுல ஆணவ கொலையே நடக்கல, பிப்ரவரி மாசம் சட்டசபையில சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆணவ கொலையே நடக்கல.
ஒரு ஃபால்ஸா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் சொன்னார். ஆனா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆணவ கொலை நடக்கலன்னு சொல்லல, ஆனா அதை தடுக்க தனி சட்டம் தேவையில்லைன்னு சொல்லிட்டார். அப்ப ரெண்டு கட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது வந்து அவங்க கொலை நடந்ததா இல்லையான்றதை பத்தி மட்டும்தான். ஆனா இதை தடுப்பதற்கு சட்டங்கள் தேவையா இல்லைன்றதுல ரெண்டு பேருக்கும் ஒற்றை கருத்து தான்.
தடுக்கிறதுக்கான
இன்னொன்னு, இந்த மாதிரியான கொலைகளை கண்டிக்கிறதோ கண்டிக்காம இருக்கோ, கண்டிக்கிறதோடு மட்டும் ஒரு கட்சியோட பொறுப்பு முடியல. இந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இன்னைக்கு இப்ப சபாநாயகரா இருக்கக்கூடியவர் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன சொன்னார்னா, திருநெல்வேலிகள்ல சாதிய பிரச்சனைகளே நடக்கல, அப்படியான வன்கொடுமைகளே நடக்கல.
ஆனா கடந்த சில காலமாக நம்ம நோட் பண்ணாலே நல்லா தெரியும், நெல்லை மாவட்டம் குறிப்பாக தென் மாவட்டங்கள் அதிக ஆணவ படுகொலை நடக்குது,
தமிழ்நாடு முழுக்க ஆணவ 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 கொலைகள் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நடந்துட்டுதான் இருக்குது.
இப்போ நீங்க சென்னைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கரணையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு ஆணவ கொலை தான். அதுல வந்து புகார்தாரர் முறையான விசாரணை இல்லாதனால் ஒரு நிர்பந்த படுகொலை செஞ்சுட்டாங்க, அதாவது தற்கொலை. அதுல அவங்க அந்த தற்கொலை கடிதத்துல இந்த நான் தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணம் வந்து இந்த விசாரணை அதிகாரியான டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் இவங்க பேரெல்லாம் குறிப்பிட்டுட்டு தான் அவங்க வந்து தற்கொலையை செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த அந்த வழக்குலையும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அந்த வழக்குல ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல போய் இந்த திமுக அரசுடைய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீதிமன்றத்துல இதுல வந்து கொல்லப்பட்டவருக்கு வந்து குற்ற பின்னணி இருக்குன்னாரு. ஸோ கொல்லப்பட்டவரை மே நீதிமன்றத்துல இன்னொரு முறை கொண்டுச்சு திமுக அரசு. இன்னைக்கு இந்த ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. அதுவும் வந்து ஒரு மென்பொறியாளர், படித்தவர், நல்ல, ஏன்னா எப்பவுமே இந்த ஆணவ கொலை நடக்கும் பொழுது இந்த சாதி மீறி திருமணம் செய்வதில் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இவங்க ஒழுங்கா படிக்காதவங்களை திருமணம் பண்றாங்க, ஒழுங்கான சம்பளம் இல்லாதவங்களை திருமணம் பண்றாங்க.
ஆனா அந்த பையன் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்குறதா சொல்லி சொல்றாங்க.
ஆனா அவர் வாங்குறாரா இல்லையா அது இர்ரெஸ்பெக்டிவ். ஆனா இதுல வாங்கியும் இருக்கிறார், இருந்தும் கூட வந்து அவர் அந்த சாதியின் தன்மை எந்த அளவுல வந்து வேரூன்றி இருக்குன்றத வந்து இந்த சம்பவம் நம்மளுக்கு இன்னும் மெய்ப்பிச்சிருக்கு. நீங்க வந்து இந்த அரசு என்னைக்கு வந்து நான் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்ற மாட்டேன்னு சொல்லிச்சோ அன்னைக்கே இந்த அரசு வந்து சமூக நீதி அரசுன்னு சொல்ல முடியாது, திராவிட மாடல் அரசுன்னு சொல்ல முடியாது.
ஆனா இன்னைக்கு இந்த இப்ப இவங்க மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நிறைய தொடர்ச்சியாக சாதிய சாதி சம்பந்தமா ஒரு ஆணவ படுகொலையோ இல்ல சாதி தொடர்பா தீண்டாமையோ ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அது சம்பந்தமா நிறைய வழக்குகள் இருக்குது, பதிவு செய்யப்படுது. ஆனா அதனாலேயே என்ன ஒரு பலன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதே கேள்விக்குறியா இருக்குல்ல.
இதுல என்ன பிரச்சனைனா, நீங்க வழக்குகள்ல அந்த ப்ரிப்பரேட்டர்ஸ், அந்த அந்த வழக்குக்கு சூத்திரதாரியா இருந்தவங்க, அந்த சம்பவம் நடக்க ஒரு தனி மனித மூளை மட்டும் சிந்திச்சிருக்காரு. இப்ப இதுல கூட வந்து ஸ்ரீஜித் அந்த இருபத்தி மூணு வயது இளைஞனுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? ஆஹ் ரெண்டு பேருமே காவலர்களா இருக்கிறாங்க, சார்பு ஆய்வாளர்களா இருக்கிறாங்க. அப்ப சார்பு ஆய்வாளர்களுடைய குழந்தை வந்து இந்த அளவுக்கு சீர்கெட்டு ஒரு குற்ற சம்பவத்துல ஈடுபடுதுன்னா அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கான தைரியம் இந்த பெற்றோர்களால் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ வரைக்கும் அந்த பெற்றோருடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இறந்த அ இவருடைய அந்த அம்மா அப்பாவுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, நீங்க முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் ப்ராசிக்யூட் பண்ணுங்க, இவங்களையும் வழக்குல சேருங்க. பள்ளிக்கரணை வழக்குலயும் நம்ம சொன்னது என்னன்னா, அந்த பெற்றோர்கள் குறிப்பா கொல்லப்பட்ட அந்த ஷர்மிளாவுடைய பெற்றோர், தற்கொலை செஞ்சுக்கிட்ட ஷர்மிளாவுடைய பெற்றோரையும் கைது பண்ணுங்க. ஏன்னா அவங்க தான் இதுக்கு இன்ஸ்டிகேட்டர்ஸா இருந்திருக்கிறாங்க, அவங்க தான் இதுக்கு வந்து தூண்டி விட்டவங்களா இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னோம். ஆனா அந்த வழக்குலையும் நடக்கல, இந்த வழக்குலையும் நடக்க போறதில்ல.
ஆனா இந்த வழக்குலயே அவங்க உடலை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கைது நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது.
ஆமா ஆமா இது நீங்க இந்த ஆணவ கொலைகள் இது வந்து தமிழ்நாடு இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டிஸ், இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. அது நமக்கு புரியுது. இதை வந்து வெறும் சட்டங்கள் போட்டு தீர்த்திட முடியுமான்னு கேட்டால் ஒரு கசப்பான உண்மை, முடியாதுதான். ஆனால் நீங்கள் Sakthi Vahini versus Union of India அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் மூணு வழிமுறைகளை சொல்லும். நீங்கள் வந்து remedy, preventive action first, preventive, remedy, punitive. அதாவது நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு ஒரு குற்றத்தை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறீங்க நடக்காமல் இருக்க, ரெமெடிஸ் என்ன பண்ணுறீங்க, ஒரு வேளை ந தடுத்தும் கூட நடந்துடுச்சுன்னா அதுக்கு ரெமெடியாக என்ன பண்ணுறீங்க, ரெமெடி மெஷர்ஸ்லையும் தடுக்க முடியலன்னா சட்டப்படியாக என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டி உருவாக்க சொன்னாங்க, அதுக்கு அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. அப்போ ஒரு ஒரு ஸ்டேட் வந்து நான் வந்து இதில் இன்டாலரண்ட்டாக இருக்கிறேன், நான் சகிப்புத்தன்மையற்று இருக்கிறேன், இந்த இந்த பிரச்சனையில எனக்கு வந்து இது இதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்றதை இந்த அரசு எங்கேயுமே காட்டலை. அதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த அரசின் மீது வைக்கக்கூடிய கண்டனத்துக்கான காரணமாக இதாக இருக்கு.
இல்ல அவங்க ஒரு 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 அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாடி ஒரு எதிர்ப்பு கருத்து தெரிவிக்கணும், இல்ல ஒரு கண்டனம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு. அதையே தெரிவிக்கல அப்படிங்கும் போது அவர்கள் எதன் அடிப்படையில நாங்க ஒரு சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க?
இல்லை, அதை தான் நம்மளும் கேள்வியாக வினவுறோம் அவங்கள. அவங்கள என்ன நம்ம வினா எழுப்புறோம்னா, நீங்கள் ஒரு அரசுன்றீங்க, இந்த அரசுனால எல்லாத்தையும் தடுத்துட முடியுமான்னு கேட்டால் மிக நிச்சயமா முடியாது. ஆனால் இந்த அரசு நான் வந்து இன்டாலரண்ட்டுங்க, எனக்கு வந்து ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது அப்படின்றத இந்த அரசு எங்க வெளிப்படுத்துச்சுன்னு கேட்குறேன். மூச்சுக்கு முந்நூறு தடவை நான் வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
சமூக நீதி அரசு
எந்த இடத்துலயும் நீங்க அந்த மாதிரி ஆக்ஷன்ல காட்டல. வெறும் இந்த வடிவேல் காமெடியில சொல்லும்போது வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்குன்ற.
இல்ல அந்த வேங்கை வயல் வழக்கே இன்னும் கேள்விக்குறியா இருக்குது.
ஆமா, நீங்க அதுலயும் வந்து குற்ற அறிக்கையை வந்து யாருக்கு எதிராக குற்றத்தை ஃப்ரேம் பண்ணிருக்கீங்கன்னா நீங்க பாதிக்கப்பட்ட தரப்பு புகார்தாரர் மேலதான் ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்க. நீங்க எந்த வழக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த அரசு வந்து இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல போய் தான் நடக்கும். இவங்க வந்து ஒரு முகமுடியோட வர்றது இன்னும் நம்மளுக்கு வந்து இவங்களை எதிர்கொள்றதுல பெரிய வந்து கஷ்டமா சிக்கலா இருக்கு. இப்ப நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்திருந்ததுன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்க திமுக என் கூட நின்று இருக்கும். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா திமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்கு, எதிர்கட்சிகளும் வந்து கூட்டணி கட்சிகளும் வந்து ஒரு கண்டன அறிக்கையோட நிப்பாட்டிக்கிறாங்க. இதுவே இன்னைக்கு வந்து வேற ரூலிங் பார்ட்டி இருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ்நா போராட்டம் நடந்திருங்க.
உடனடியாக ஃபீல்டுக்கு வந்து ஒரு போராட்டமாவது நடத்தியிருப்பாங்க.
அது நடக்கல, வெறும் சடங்குத்தனமான போராட்டங்கள் நடக்குது. அதை தாண்டி இன்னும்
அதை தாண்டி போராட்டங்கள் நடத்துறதுக்கே எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கூட்டணி கட்சி சார்பிலே நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஒரு சமூக ரீதியா கூட இந்த பிரச்சனையை நாம தீர்ப்பதற்கு நாம என்ன முயற்சி எடுத்தோம்னு கேட்கிறேன். என்னையும் சேர்த்து, நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் கேட்கிறேன். நாம இந்த சமூகத்தை பண்படுத்துவதற்கு நீங்க கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து முன்ன மாதிரி இல்லைங்க, சாதிய சம்பவங்கள்லாம் குறைஞ்சிடுச்சுங்க, கம்பேரிட்டிவா பார்த்தீங்கன்னா குறைஞ்சு தானே இருக்கு, டேட்டாஸ்லாம் அதை தானே சொல்லுதுன்னுவாங்க. ஆனா நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும், உலகம் எந்த அளவுல மாறிட்டு வருது, அந்த விகிதத்துக்கு ஏத்தா போல நம்மளோட சமூகம் மாறுதா? அப்ப அந்த மாற்றத்துக்கு ஒப்பா இங்கேயும் மாற்றம் நடந்துருந்தா இந்த மாற்றத்தை நம்ம அங்கீகரிக்கலாம். ஆனா இங்க நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்பது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில மாற்றம் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீங்க இன்னைக்கு வந்து ஒரு நேர்காணல்ல ஒரு நெறியாளரா நின்று என்ன கேள்வி கேட்குறீங்கன்றதுனாலே உங்களுக்கு எதிரான அத்தனை ஆதிக்கங்களும் இல்லாம போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அவுட் ஆஃப் காம்ப்ரமைஸ்ல உங்க வீட்டுல இன்னைக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு வந்து ப பொருளீட்டுற அந்த காம்ப்ரமைஸ்ல இருந்து இன்னைக்கு காம்ப்ரமைஸ்ல தான் இந்த சமூகம் இயங்கிட்டு இருக்குன்ற கா காம்ப்ரம் மத்தபடி ஒரு மனமாற்றம் நடக்கல. அந்த மனமாற்றம் நடக்காதது இந்த ஆட்சியாளர்களும் அந்த மா அந்த சாதிய மனங்களை ஒத்தவர்களாக இருக்கிறார்கள்.
இந்த இந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தணும்? இன்னைக்கு ஒரு படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த படத்துடைய கான்செப்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இளைஞரோ இல்ல ஒரு ஒரு பெண்ணோ அதற்கு மேல் சாதி இருக்கக்கூடிய ஒரு நபரை காதலிக்கிறாங்க, அதுல ஒரு பிரச்சனை வருது, அதனால அந்த பெண்ணோ அந்த நடிகரோ இல்ல நடிகையோ கொலை செய்யப்படுறாங்க. இப்படிதான் படம் கூட வருது. ஆக இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது?
நீங்க முதல்ல இந்த அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்துறவங்களோட நிக்கணும். இந்த அரசு அதுவும் செய்யலைன்ற ஏன் நம்மளுக்கு வந்து இவ்வளவு வந்து அரைச்சிட்டு இருந்த அரசுக்கு எதிராக வர்றதுக்கான காரணம், இந்த அரசு இந்த மாதிரியான வேலை செய்யறவங்க கூட நிக்குதா? இந்த மாதிரியான சம்பவங்களை போய் ரிப்போர்ட் பண்ணும்போது இந்த அரசு உறுதுணையா இருக்குதா?
எந்த இடத்துல அதை அரசு தவறுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
பல இடங்கள்ல இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஸ்டேஜ்ல இருந்தே வந்து பிரச்சனை ஆரம்பிக்குதுன்ற. நீங்க வந்து ஒரு சாதி மீறி திருமணம் பண்ற ஜோடிகளை கையாள்வதிலிருந்து
இல்ல, அதுக்கு ஏற்கனவே நீதிமன்றத்துல மாற்று சாதி வந்து சேர்ந்தவங்கள திருமணம் பண்ணும்போது அதற்கு முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீ அதை தான் சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டின வழக்கு Shakti Vahini versus Union of India வழக்குல அதை தான் சொல்றாங்க. ப்ரிவென்டிவ் ஆக்ஷன்ஸ்ன்றாங்க, remedies action, remedial measures, punitive action, இப்படி மூணா பிரிக்கிறாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு இல்லை, தீர்ப்புலாம் இருக்கு உங்களுக்கு, நடைமுறையில என்ன இருக்கு?
நடைமுறையில அது சாத்தியமாகல இன்னும். உம்
ஆமா, பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தை தாக்கல் செய்யும் போது சொன்னாரு, சமத்துவத்தை கோருகின்ற சட்டங்கள் இருக்கு, அதை நடைமுறைப்படுத்துறவங்க யாரா இருக்காங்க? அப்ப இங்க வந்து சிஸ்டம்ல பிரச்சனை இருக்கு, அதை சரி செய்ய நாம யாருமே முன் வரலன்ற. அப்ப இந்த ஆட்சியை கேட்ட வந்து சில நண்பர்கள்லாம் உட்காந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கட்சி எப்படி எல்லாத்தையும் மாத்திடும்னு நினைக்கிறீங்க? அப்ப போலியா வாக்குறுதி கொடுக்காதீங்க, போலியான வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. நாங்க வந்தோடனே இந்த ஆணவ கொலை அன்னைக்கு தான் அதிமுக அரசு இருந்ததுன்னா அது காரணம் அதிமுக அரசுன்றீங்க. அப்ப நான் இன்னைக்கு திமுக அரசுன்னு தான் பிளேம் பண்ணுவேன்.
இல்ல, இதே திமுக அரசு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது வீதியில வந்து போராடுறாங்க, எல்லா விஷயங்களும் நடக்குது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு குரலா இருக்காங்க.
அன்னைக்கு உங்களோட நின்று போராட்டம்,
ஆனா அவங்க ஆட்சியில இருக்கும்போது அதற்கு ஒரு எதிர்ப்பு கருத்து கூட தெரிவிக்க மாட்டேன்றாங்க. இந்த லாக்அப் டெத் அஜித் இஷ்யூல கூட அவர் சாரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதலமைச்சர் கேட்டுட்டார். ஆனா பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது பெரும்பாலானுடைய மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது.
இது ரூலிங் கிளாஸ் கவர்மெண்ட்ஸுடைய பார்ட்டிஸுடைய நேச்சர். அது திமுக அதிமுக எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க ஆட்சிக்கு வர வர அவங்க மக்கள் நலன் சார்ந்து பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அந்த மன்னர்களாகவே அவங்க மாறிடும். அதுதான் இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. நீங்க இந்த ஆணவ கொலை விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் இந்த அரசுகளிடமிருந்து என்ன ஒரு பாசிட்டிவான அம்சங்கள் வெளிப்படுது? நீங்க எல்லாத்தையும் வடநாடு வட வட இந்தியா வந்து தமிழ்நாட்டுல இருந்து கத்துக்குதுன்றீங்க. ஆனா ராஜஸ்தான்ல ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இருக்கு. அது ஏன் இங்க இல்லை?
இல்ல, இப்ப இந்த தனி சட்டம் கொண்டு வரப்படுறதுனால என்னென்ன பயன்கள்லாம் ஏற்படும்?
கூடுதல் பாதுகாப்பு கிடைக்கும். இப்ப நீங்க வந்து அது சட்டமாயிடுச்சுன்னா நீங்க வந்து ஒரு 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 இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்றவங்களை எப்படி கையாளணும், அவங்க நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்து பிரச்சனை இருக்குன்ற மேடம்.
ஆஹ் அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள்.
நீங்க ஒரு ஒரு திருமணத்தை பதிவு செய்வதிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ்ல ரெஜிஸ்ட்ரேஷன்ல செக்ஷன் செவன் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு அவங்கள கன்வின்ஸ் ஆகணும். யாரு? ரெஜிஸ்டர். அந்த கன்வின்ஸ்ன்றதுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பல பொருள் வச்சுக்கிறாங்க. நான் எல்லா ஆவணம் கொடுத்தாலும் நான் கன்வின்ஸ் ஆகலைங்க. எப்போ சாதி மீறி திருமணத்தை நான் பதிவு பண்ணுன்னு சொல்ல போகும்போது, இப்போ பதிவு திருமணத்தை பதிவு செய்வதிலிருந்து அந்த பதிவு செய்த திருமணத்துக்கு பிறகு போலீசிடம் பாதுகாப்பு பெறுவதிலிருந்து எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்கு. ஒரு புகாரை பதிவு செய்வதில், புகாரை வழக்காக்குவதில், வழக்காக்கிட்ட பிறகு அந்த புகார் வழக்கான புகார் மேல நடவடிக்கை எடுப்பதில், நடவடிக்கை எடுத்த பிறகு அது மேல குற்றறிக்கை தாக்கல் செய்வதில், அதுக்கான முறையான தீர்ப்பை பெறுவது வரைக்கும் எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்கு. நீ முறையான நாங்க வந்து தனி சட்டம் கேட்கிறோம்.
இதுக்குதான் முறையா முறையான வழிகாட்டு நெறிமுறை.
இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துக்கு பேரே பாருங்க, பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி. வேற எந்த சட்டத்திலையுமே ப்ரிவென்ஷன் இருக்காது. போக்சோல இருக்கும், அவ்வளவுதான். ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அது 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 இருக்கு. நீங்க ப்ரிவென்ஷன்றதை ஏதோ ரொம்ப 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 ஒரு இந்த சமூகத்துல இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுக்கு தான் அந்த சட்டங்களுக்கு தான் ப்ரிவென்ஷன் பேர் இருக்கும்.
ஓ, அந்த மாதிரியான ஒரு சட்டம் கொண்டு வரணும்.
அப்ப ஆஹ் அந்த நீங்க வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஏதோ ஒரு வகையில் சில நேரங்கள் ரிலீஃப் சொல்ற ஒரு சட்டம் அதுதான். அப்ப நீங்க இந்த சாதியை மீறி திருமணம் செய்யக்கூடிய இணையர்களுக்கு, அந்த ஜோடிகளுக்கு என்ன பாதுகாப்பை நம்ம இந்த அரசா தரப்போம்? இந்த நேம் ஆஃப் லவ், ஒரு காதலின் பெயரால் கொலை எந்த ஊர்லன்னா நடக்குமா? மற்ற ஊர்கள்ல ஹானர்ஸ் கில்லிங் எப்படி இருக்கு? ஆணவ கொலைகள் ஒரே பாலினத்துல பண்ணா இருக்கு. நான் மறுக்கல, வெளிநாடுகள்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஒரே பாலினம் அது அது வந்து வேற அந்த மாதிரி இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு மா ஒரு ஹெட்ரோசெக்சுவல் க இது கூட வந்து நீங்க வந்து ஏத்துக்காம அந்த அன்மேரேஜபிலிட்டி இருக்குல்ல, திருமணத்திற்கு நீ ஒரு ஒரு வக்கீ ஒரு வக்கீல் மாப்பிள்ளை வேணும், ஒரு ஒரு டாக்டர் மாப்பிள்ளை வேணும், ஒரு இந்த இதெல்லாம் வேணும்ன்றத புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, அப்படி பார்த்தா கூட ஒரு இன்ஜினியர் தானே இவரு.
ஏதோ ஒன்று அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
ஆஹ்
இதுலலாம் ஒரு தேர்வுல ஒரு செக் செக்லிஸ்ட் வைக்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த இந்த ப்ரொஃபஷன் செக்லிஸ்ட்டு, சேலரி பேஸ்கே எதனா செக்லிஸ்ட்டு, இல்லை லாங்குவேஜ் கூட ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம்.
வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துறதுக்காக அது தேவைப்படுது.
இந்த இந்த மொழி பேசுறவங்க தான் என்ன நான் பொண்ணு அப்படி கூட அதுவும் தப்பு தான், அது அந்த இணையர் மொழி. ஆனா இந்த கேஸ்ட் செக்லிஸ்ட்டை இந்த சமூகம் எதை வச்சு நியாயப்படுத்த போகுது? இந்த சாதி என்கின்ற அந்த கட்டத்தை, அந்த சட்டகத்தை எதை வச்சு நியாயப்படுத்த போகுது? இன்னைய வரைக்கும் நீங்க அந்த பின்னூட்டங்கள் எல்லாம் போய் பாருங்க கமெண்ட் பாக்ஸ்ல, ரொம்ப இந்த சமூகம் எவ்வளோ ஒரு கோரமா மாறிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு வழக்குலையும் நீ இதே கோகுல்ராஜ் வழக்குல உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, கண்ணகி முருகேசன் ஆணவ கொலையில இதே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, இந்த சமூகத்தின் இழிமுகங்களை இந்த வழக்குகள் காட்சிப்படுத்துகின்றன.
இல்ல, இந்த சாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பள்ளியில இருந்தே ஆரம்பிக்கிறாங்களோ, அந்த குழந்தைகள் பள்ளிக்கு போகும்போதே குழந்தைங்க கிட்ட அப்பல இருந்தே ஒரு நஞ்சு மாதிரி திணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
இல்ல, நீங்க வந்து சமூகம் தாங்க சாதி கத்துக்கிறது. இது இது இன்னொரு ஒரு தட்டையான லாஜிக்னு வச்சுக்கோங்களேன். பள்ளியில போயிட்டு சாதி கேட்ட உடனே தான் சாதி வந்துடுது.
ஆஹா, அப்படி சொல்லல. பெற்றோர்கள் மூலியமாக பள்ளி வழியாக அவங்க ஸ்கூல் படிக்க ஆரம்பிக்கும் போதுல இருந்தே அவங்க திணிக்கப்படுதா அப்படிங்கிறது கேள்வி.
குழந்தைங்களை நீங்க இந்த ச பெற்றோர்கள் தான் முதல்ல சாதின்றதே கத்துத்தராங்க. இந்த சமூகம் தான் கத்துத்தருது. அது பள்ளியா பள்ளியிலையா வீடுகள்ல இருந்து தான். நீங்க வீடுன்னு சொல்லுங்க, பள்ளி கிடையாது.
விடுகள். ஆ
பள்ளி பள்ளிக்கூடங்கள்ல வீட்டுல கத்துக்கிட்டதை பள்ளிக்கூடம்.
இல்ல, பள்ளின்னு எதுக்கு மென்ஷன் பண்ண அப்படின்னா, அவங்க ஸ்கூல் படிக்க ஆரம்பிக்கும் போதுல இருந்தே பெற்றோர்களால அது வந்து ஒரு நஞ்சா மாணவர்கள் பல ஆ
ஆமா, இவங்க கூட பழகு, அவங்க கூட பழகு, இவங்கள வீட்டுக்கு சேர்க்காத, அவங்க என்ன ஆளுங்க, இவங்க என்ன ஆளுங்க, நீ ஏன் இவங்க கூட விளையாடுற? இப்ப சத்துணவுல ஒரு அம்மா வந்து மாற்று சாதி அம்மா சமைச்சு போடுறாங்கன்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லணும் பெற்றோர்கள்? டேய் லூசு பயல, சமைச்சு போடுறாங்களா சாப்பிடு, நம்ம வீட்டுல சோத்துக்கு வக்கலாம தானே அங்க போய் இருக்கிறேன், அங்க போய் நான் இந்த தப்பா சொல்ல எதுவும் ஏதோ வந்து நீ வந்து இங்கே ஆஹ் படிக்கணும்னு தானே நீ போயிருக்க, அங்க போயிட்டு யார் செஞ்சா என்ன, சோறு தானே செஞ்சு போடுறாங்க, வேற எதனா செஞ்சு போடுறாங்கன்னு கேட்டிருக்கணும் பெற்றோர்கள்.
சாப்பிடு, கண்டிப்பா நீ படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆ
ஆனா பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, குழந்தைங்களை கூட்ட விட்டு ஊர் கட்டுப்பாடு அதுன்னு வராங்க.
அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு உடனே அது ஒரு போராட்டம் பண்றாங்க. ஆ
அப்ப நீங்க வந்து குழந்தைங்க எதுவுமே பண்ணலங்க, குழந்தைங்க மாறலா தான் இருக்கிறாங்க, சரிங்களா? குழந்தைங்க உலகம் ரொம்ப மாறலா இருக்கு, நம்ம தான் மாறல் இல்லாம இருக்கிறோம்.
நாம சொல்லி கொடுக்கறது தான்.
நம்ம இந்த மாறல் இந்த இந்த வந்து அறநெறியெல்லாம் வந்து நமக்கு தான் போதிக்க வேண்டியது இருக்கு. குழந்தைங்க அவங்க உலகம் சரியா தான் இருக்கு. அவங்க உலகங்கள்ல போய் நம்ம வே தேவையில்லாத மாற்றங்களை சிறு வயசுல இருந்தே பண்ணிடுறோம். அது நஞ்சா வந்து இருபத்தி மூணு வயசு பையன் இன்னைக்கு மாறி இருக்கிறான். இதுல அந்த குடும்பத்துக்கும் அந்த பெற்றோருக்கும் என்ன பெருமை இருக்க போகுது? இன்னொன்னு, இந்த ஆணவ கொலைகள்ல கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால எல்லாரும் குற்றம் செய்யறாங்க. நீங்க சக்தி கௌசல்யா சங்கர் கௌசல்யா வழக்கு எடுத்துக்கங்க. அந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விடுதலை கொடுத்துட்டாங்களா உயர் நீதிமன்றம்? ஒரே ஒரு காரணம் தான், இந்த காரணத்துக்காக தான் பணம் கொடுத்தாருன்றதை நிரூபிக்கல. அப்ப எதுக்கு பணம் கொடுத்துருப்பாரு? சும்மா டூர் போயிட்டு வாங்கன்னு அந்த கொலைக்காரங்களுக்கு பணம் கொடுத்துருப்பாரா? கோவாக்கு ட்ரிப் போயிட்டு வாங்கப்பா, இல்ல பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வாங்கப்பான்னு பணம் கொடுத்துருப்பாரா? அப்ப இந்த நீதிமன்றமும் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த இந்த குற்றங்களை பல சில வழக்குகள்ல நம்மளுக்கு ஆறுதல் தரா மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்டு பல வழக்குகள்ல விரோதமான தீர்ப்பை தான் கொடுக்குறாங்க.
பல வழக்குகள் வந்து அதிருப்தியாக தான் இருக்கு.
மூணு சதவீதம் தான் கன்விக்ஷன் ரேட் ஆணவ கொலைகள்ல. ஒரு நூறு கொலை போச்சுன்னா மூணு கொலைகள் தான் கொலைன்னு நிரூபணம் ஆகுது. தொண்ணூத்தி ஏழு சதவீத கொலைகள் வந்து நிரபராதின்னு வெளில வந்துடுறாங்க. இன்னைக்கு கண்ணெதிர்க்க இருக்கக்கூடிய சங்கர் கௌசல்யா வழக்கு இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த இதுல வந்து நம்ம தனி சட்டம் கேட்பதற்கான காரணம் அந்த சட்டங்கள் மூலம் இந்த கொலைகளை ஒழிச்சிடுவீங்க அப்படின்ற ஒரு பெரிய ஆஸ்பிரேஷன்ல இருந்தெல்லாம் கேட்கல. நீ இந்த கவர்மெண்ட் யார் பக்கம் நிக்கிற ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. நீ என் பக்கம் நிக்கிறியா, கொலைகாரன் பக்கம் நிக்கிறியா?
இல்ல, கவர்மெண்ட் எப்போதுமே ஒரு அமைதியான ஒரு ஒரு சுச்சுவேஷனை தான் கையாளுதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது.
அதுதான் என்னோட என்னுடைய ஓலங்கள்ல தான் என்னுடைய எனக்கு எதிரான கொலை என்ன தான் உனக்கு அமைதி வரணுமா? நான் போராட்டம் பண்ணா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. நான் ஏன் போராட்டம் பண்றேன்? அந்த போராட்டம் பண்றதுக்கான காரணத்தை நீக்கினா நான் போராட்டமே பண்ண போறது இல்லை.
இல்ல, போராட்டம் பண்றதுக்கே இங்க போராட வேண்டி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள்னு சொல்றதுக்கு முன்னாடி விசிக தரப்புல இதை நிறைய தடவை மேடைகள்ல சொல்லியிருக்காங்க.
இல்லை, இது வரைக்கும் நூத்தி அறுபதாவது முறை நினைக்கிறேன் இவர். இது கடந்த ஒரு பத்து ஆண்டுகள்ல வந்து நேற்று கூட ஒருத்தர் விளையாட்டா போட்டிருந்தார், நூத்தி அறுபதாவது அறிக்கைன்னு போட்டிருக்கிறாரு அண்ணன் திருமாவளவன் கொடுத்தது. அப்ப நம்ம அறிக்கையை கொடுக்குறோம், அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து ரூலிங் கவர்மெண்டா இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் யாரையும் வச்சு நம்ம வந்து சரி கட்டிடலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ இது வந்து ஒரு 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 சமூக பிரச்சனைன்றது அறிவு எனக்கு இருக்கு. எங்களை போன்றவர்களுக்கு இது சமூக பிரச்சனை தான் அப்படின்ற அறிவு இருக்கு. ஆனால் ஒரு அரசாகப்பட்டது இந்த சமூக பிரச்சனையில் என்ன நிலைப்பாடு எடுக்குதுன்றதை தான் நான் கேள்வியா வைக்கணும்னு விரும்புறேன். அந்த கேள்விக்கு இந்த அரசுகள் பதில் சொல்லணும்.
ஒருவேளை இது சம்பந்தமான விழிப்புணர்வு பாடங்களா மாணவர்கள் மத்தியில கொண்டு வந்தா அந்த விழிப்புணர்வு ஏற்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
அறநெறி வகுப்புகள் குழந்தைங்களுக்கு இல்லைங்க. நீங்க பள்ளி கல்வி இப்ப கூட ரொம்ப சமீபத்துல நீதியர் சந்துரு தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சாங்க. அந்த ஆணையம் ஒரு அறிக்கை கொடுத்தது. ஒரு ரூபாய் காசு வாங்காம நான் அந்த ஆணையத்தோட அறிக்கையில எனக்கு சில மாற்று கருத்து இருக்கு. ஆதி திராவிட பள்ளிகளே கூடாதுன்னுலாம் கொடுத்தாரு, அது தப்பு. அந்த அந்த ஆதி திராவிட பள்ளிகள் ஒருபோதும் சாதியை ஊக்குவிக்கல. கல்வி மேம்பாட்டுக்கான பள்ளிகள், டெவலப்மெண்ட் ஸ்கூல்ஸ், அதெல்லாம் அது வந்து அந்த குழந்தைங்களை வந்து சாதி வெறி ஊட்டல. ஆனா அந்த மாதிரியான அந்த பள்ளிக்கூடங்கள் பள்ளி கல்வித்துறையோட இணையணும்னாரு, அதுல எனக்கு உடன்படலை. ஆனா இன்னைய வரைக்கும் அந்த அரசுக்கு அந்த ஆணையத்தின் அறிக்கை மீது என்ன கருத்து? அதுலயும் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு குழு போட்டீங்க, அந்த குழு போட்டு என்ன பயன்?
இல்ல, குழு அப்படிங்கிறது தொடர்ச்சியா அமைக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அவங்களும் நூறு பக்க அறிக்கை, இருநூறு பக்க அறிக்கை அப்படிங்கிற அறிக்கையும் சமர்ப்பிக்கப்படுது.
இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த நீங்க கேட்டீங்களா அந்த கேள்வி, பள்ளிக்கூடங்கள்ல பாடங்கள் மூலம் இதெல்லாம் தடுத்துட முடியுமா? அது ஒரு மெஷர், அது தனி. நீங்க இந்த சமூக சமூக ரீதியா நம்ம என்ன பண்ண போறோம், நாம இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, குறைந்தபட்சம் நம்ம எதையுமே நம்ம நடத்தலையே. இப்போ ஆண்டுக்கு ரெண்டு முறை வன்கொடுமை கண்காணிப்பு கூட்டம் நடத்தணும்னு இருக்கு. இந்த அரசு ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடத்துது. மாவட்டந்தோறும் ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் மூணு முறை நடத்தணும்னு இருக்கு. வன்கொடுமைகள் இவ்வளவு நடக்கும் போதும் குறைஞ்சபட்சம் மூணு முறை நடத்தணும்னு இருக்கு. எத்தனை முறை நடத்தணும்? மாவட்டந்தோறும் எத்தனை முறை நடத்தணும்? மாநிலந்தோறும் எத்தனை முறை நடத்தணும்?
இல்ல, அந்த கண்காணிப்பு கூட்டம் நடத்தும் போது அதனால என்ன பயன் ஏற்படுது?
கண்காணிப்பு கூட்டங்கள் நடத்தும் போது என்ன வரும்னா, அந்த கண்காணிப்பு கூட்டங்கள்ல வெறுமனே சும்மா உட்காந்துட்டு டீ போண்டா சாப்பிட்டுட்டு போக மாட்டாங்க. எத்தனை எஃப்ஐஆர் இதுவாக இருக்கு, அந்த எஃப்ஐஆர்ல எத்தனை சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்க, எத்தனை பேருக்கு ரிலீஃப் கொடுத்துட்டீங்க, எத்தனை பேருக்கு கொடுக்க முடியாம இருக்கு, ஃபேமிலிக்கு வந்து அந்த விக்டிம்ஸ்க்கு வந்து நீங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டீங்களா, ரெஃபர்மேட்டிவ் மெஷர்ஸ்லாம் பண்ணிட்டீங்களா, இன்னைக்கு அந்த ஊர்ல என்ன நிலைமையா இருக்கு, பப்ளிக் ஹியரிங் நடத்துனீங்களா, இதையெல்லாம் பேசுறதுக்கான இடமா அது இருக்கும். இப்போ வேங்கை வயல்ல நடந்த உடனே ஒரு பப்ளிக் ஹியரிங் அங்கே நட நடத்தி இருக்கணும், நடத்துனாங்க. ஆனால் பக்கத்து ஊர்களில் நடத்தலாம், அது வேற. ஸோ இந்த மாதிரி பப்ளிக் ஹியரிங் நடத்தணும். இது எல்லாம் வந்து நீங்க அந்த சட்டமே வந்து என்ன சொல்லுதுன்னா, ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி ஆக்டோட அப்ஜெக்டிவே என்னன்னா, இங்கே இந்த சமூக மக்களிடம் இருக்கக்கூடிய கல்வி பொருளாதார மேம்பாடு வந்து முன்ன போல அடிமையா இருக்க மறுக்கிறாங்க, அதை எதிர்த்து சமத்துவத்தை கோருகிறார்கள். ஒவ்வொரு சாதியான பிரச்சனைக்கு நடக்க சாதி வெறி சம்பவங்களுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான கோரிக்கை வந்து சமத்துவம் தான். நான் நீ சேர் போட்டு உட்காந்தேன்னா நான் சேர் போட்டு வருவேன், நீ புல்லட் ஓட்டினா நான் புல்லட் ஓட்டுவேன், நீ கபடி விளாண்டா நானும் கபடி விளையாடுவேன், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா நானும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன். இது எல்லாரும் நானும் பண்ணும்போது தான் இவங்களுக்கு வந்து ப்ரொவோக் ஆகுது. அப்போ இதுதான் மெயின் பிரச்சனையா இருக்கு. அப்போ சம அப்போ இது இது வந்து ஒரு சோசியல் ப்ராப்ளமா இருக்கும்போது இதுல கவர்மெண்ட் எவ்வளோ சீரியஸா இருக்கணும். இந்த கவர்மெண்ட் நிறைய விஷயங்களை அந்த மாதிரி பண்ணியிருக்குன்றேன்.
நீங்க இன்னைக்கு வந்து பெண்களுடைய குடும்ப வன்முறையா இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறையா இருக்கட்டும், பல விஷயங்கள் நீங்க எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு சின்ன மாற்றத்தை நம்ம சாதிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த மாற்றம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம துளி ஒரு ஒரு படி கூட முன்னேறாம இருக்கிறோமேன்ற.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த ஆணவ படுகொலை தொடர்பா நிறைய விஷயங்களை விழிப்புணர்வு கருத்தாவே பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.